என்ன வீடியோ எடுக்கிற?
பட்டுன்னா அதிர்ச்சியாக பார்க்குறாங்க.
இல்ல, திடீர்னு வீடியோ எடுக்கிறியே என்ன?
நீங்கள் வர அழகு அப்படியே எடுக்கலான்ட்டு பார்த்தேன்.
என்ன?
நாளைக்கு என்ன பிளான் சொல்லுங்கள்.
நாளைக்கு அதை வரேன். நாளைக்கு நாளைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை தானே?
இல்லை, திங்கக்கிழமைன்னு நினச்சேன்.
ஞாயிற்றுக்கிழமைங்க.
ம்.
காலையில என்ன பண்றோம் தெரியுமா?
ம்.
6 மணிக்கு எழுந்து போய் கறி வாங்கிட்டு வரேன், மட்டனு.
ம்.
1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு 8-9 மணிக்கெல்லாம் என்ன பண்ணணும்?
ம். ம்.
நேரா இது காந்தி படம் வந்துருக்குல, காந்தி கண்ணாடியா, அந்த படம் வந்திருக்கு.
ம்.
அதுக்கு போய் டிக்கெட் எடுத்துட்டு வரேன். 8, 8:30க்கெல்லாம் போயிட்டு தேட்டர் ஓப்பன் ஆயிருக்குமா என்னன்னு தெரியாது.
ம்.
கியூல நின்னாச்சும் நீ வாங்கிட்டு வர. ஓகேவா?
அது இப்போ செல்லுலேயே புக் பண்ணிக்கலாம், சொல்லுங்கள்.
சரி, நீ புக் பண்ணிக்கோ.
ம்.
அப்படியே புக் பண்ணிட்டு நம்ம அப்படியே போறோம்.
ம்.
போயிட்டு படம் பார்க்குறோம்.
ம்.
படம் பார்த்து முடிச்ச உடனே அப்படியே நேரா பீச்சுக்கு கூட்டு போனோம்.
ம். ம்.
ஓகேவா?
சொல்லுங்க.
அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணோம்னா, பீச்சுக்கு போயிட்டு 6 மணிக்கெல்லாம் வரோம் தெரியுமா?
ம்.
6 மணிக்கு வந்துட்டு
பிளர் அடிக்குது, அப்படியே இந்த பக்கம் வந்துடுறேன், சொல்லுங்க.
அப்படியே 6 மணிக்கு வந்துட்டு அப்படியே ஒரு ஷாப்பிங்.
ம். ம்.
எனக்கு ஒரு டாப் இல்லை, இது மேல் டாப்பு சுடிதாரு கிடையாது.
ம். சரி.
அது ஒரு 3 எடுத்து கொடு.
ம்.
அப்படியே எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா அதுக்கு ஒரு டிஃபன் ஒன்று சாப்பிடணும்.
ம்.
மதியானம் டிஃபன் சொன்ன நான் சொல்லல.
சொல்லலை.
மதியானம் டிஃபன் படம் முடிச்சுட்டு போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு போனோங்க.
டிஃபன் சாப்பிட்டுட்டு எங்கே போனோம்?
இது பீச்சுக்கு.
சரி, ஓகே. பீச்சுக்கு போயிட்டு
பீச்சுக்கு போயிட்டு வரும்போது அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே நைட்டு டின்னர் பண்ணிட்டு வந்துடும்.
ம். எங்கே பண்ணுறது டின்னரு?
இது என்ன சொல்லுவாங்களே, A to Z.
அவ்வளோதானா? எத்தனை மணிக்கு முடியும் கரெக்டாக இது?
ஒரு 8-9 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருங்க. நாளைக்கு சீக்கிரமா தூங்கினா தானே மறுநாள் சீக்கிரம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? 8, 9 மணிக்கு அப்புறம்?
அதுக்கப்புறம் வந்து தூங்கிடலாங்க.
அதுக்கப்புறம் நம்ம தூங்க வேணாம்.
ஆ
எதுனா ஒரு கோயில் ஒன்று பார்த்து அந்த இடத்துல வாசப்படியில் ஒரு பக்கம் நீ உக்காந்துக்க, ஒரு பக்கம் நான் உக்காந்துக்கிறேன்.
ஆ ஏங்க?
இருக்கிற காசு எல்லாம் மொத்தமாக செலவு பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் செலவு காசு வேணும்ல. கோயிலில் உக்காந்தோன்னு வச்சுக்க, காலைல 6 மணிக்கு கோயில் திறப்பாங்க. கோயிலுக்கு போயிட்டு வரவங்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுப்பாங்க நம்மளுக்கு. அதை வந்து அடுத்த வாரம் செலவுக்கு வச்சுக்கலாம். ஓகே தானே?
இதுக்கு மேல நான் உங்ககிட்ட என்ன பேசுறது போ.
சவுண்டே காணோம்.
இல்லைன்னா அவ்வளோ ஆசையா நான் இவ்வளோ அப்பாயின்மெண்ட் சொன்னேனே,
நீ ஆசையாக அடிக்கிட்டு போயிட்டே இருப்ப. காசு யார் கொடுப்பா? குள்ளமாக இருக்கிறவங்க அப்பா அள்ளி அள்ளியா கொடுக்குறாரு பணத்தை.
அது எவ்வளவு செலவாயிட போகுது? மிஞ்சி போனா
சொன்ன உடனே மூஞ்சி அப்படியே வாடி போகுது, ரோஜா பூ மூஞ்சி மாரி.
ஒரு 5000 ரூபாய் செலவாகுமா?
வெரி வெரி பேடுங்க.